ஹை ஃப்ரெண்ட்ஸ், தன்னோட அம்மாவை இழந்த ஒரு பள்ளி மாணவன் அன்னைக்கு பப்ளிக் எக்ஸாம் இருந்ததால வேற வழி இல்லாம போயிட்டு தேர்வு எழுதின அந்த ஒரு நியூஸ் எல்லாரும் பார்த்துருப்போம். ஸோ எக்ஸாம் எழுதிட்டு வந்து அதுக்கப்புறம் இறுதி சடங்கு பண்ண அந்த ஒரு பையனை tvk நிர்வாகிகள் மீட் பண்ணியிருக்காங்க. அந்த பையனுக்கு தேவையான ஒரு பண உதவியும் பண்ணி ஃபியூச்சர்லயும் எஜுகேஷன், மெடிக்கல்னு எந்த உதவி தேவைப்பட்டாலும் இமீடியட்டா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு காண்டாக்ட் நம்பரும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன்ல போயிட்டு உதவி பண்ணியிருக்கிறது பாராட்டுக்குரியது. ஏன்னா அந்த ஒரு நியூஸை பார்க்கும்போதே அவ்வளோ ஹார்ட் பிரேக்கிங்காக இருந்துச்சு. ஈவன் இன்னைக்கு அதே மாதிரி ஒரு பையன் தந்தையை இழந்திருக்கான். ஸோ இதெல்லாம் நியூஸ்ல பார்க்குற நமக்கே பயங்கர எமோஷனலா இருக்குன்னா அதை ஃபேஸ் பண்ற அவங்களோட சுச்சுவேஷனை நினைச்சு பார்க்கவே முடியல. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வர்ற கஷ்டம்லாம் ஒண்ணுமே இல்லை. அண்ட் இன்னொரு பக்கம் tvk சார்பா நாளைக்கு நடக்க போற இஃப்தார் நோன்பு திறக்கும் விழாவிற்காக ஒரு சூப்பரான இந்த ஒரு இன்விடேஷனை tvk அடிச்சு எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. மற்ற கட்சி தலைவர்கள் மாதிரி தளபதியோட ஃபேஸு, கொடி அந்த மாதிரி எதுவுமே போடாம ரொம்ப கியூட்டான ஒரு இன்விடேஷன் தான் அடிச்சிருக்காங்க. ஸோ இன்விடேஷனை பார்க்கவே பயங்கர பிளசண்டா இருக்கு. அண்ட் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஈவினிங்ல தான் நடக்க போகுது. எக்ஸாக்டா ஈவினிங் 6:24க்கு நோன்பு திறக்கிறாங்களாம். அண்ட் லொகேஷன் ஆல்ரெடி தெரிஞ்சது தான், YMCA Royapettah. And மொத்தமா ஒரு 3000 பேர் கிட்ட இதுல கலந்துக்க போறாங்களாம். தளபதி நாளைக்கு மார்னிங்ல இருந்து சாப்பிடாம இருந்து ஈவினிங்கா நோன்பு திறக்க போறாருன்னு சொல்றாங்க. அண்ட் இன்விடேஷனோட வர்றவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி. ஏன்னா அந்த எண்ணிக்கைக்கு தான் பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.